என்னிடத்தில் சொன்னார், தெரியாத அண்ணனுக்கு சிறுபிள்ளையிலிருந்தே இந்த ராணுவ அறிவு எனக்கு ஆர்வம் அறிவும் அதிகமாக இருந்தது என்று சொன்னார். அதற்கு காரணம் இந்தியாவில் இருந்த சுபாஷ் சந்திர போஸும் பகத்சிங்கும். என்னிடத்தில் கேட்டான் என்பதை தந்தை பெரியாரின் புத்தகத்தையும் பேச்சையும் படித்து கேட்ட நான், பேரறிஞர் அண்ணாவின் எழுத்தையும் பேச்சையும் கேட்ட நான் போராளியாக இந்த மண்ணில் அவர்கள் காலடியில் இருந்தவர்கள், விரல் பிடித்து நடந்தவர்கள், நிழலே இருந்தவர்கள் வாக்காளிகளாக நீங்கள். எவ்வளவு பெரிய கண்ணீரே வந்துவிட்டது. அந்த நாடு தமிழீழ விடுதலைக்காக போராடுகிற புலிகளுக்கா? இல்லை அதன் தலைவன் பிரபாகரனுக்கா? இல்லை என்று உங்களுக்கானவே, உன் இனத்திற்கானவே, உன் பிள்ளைகளுக்கானவே, வருங்காலமாக வரக்கூடிய தமிழீழ சொந்தங்களுக்கானவே. துபாய்க்கு போய் எங்கிறாங்க ஒட்டாம்பள்ளி மேய்ச்சி பிழைக்கிறத நாடு அடைஞ்சிட்டா கடவுச்சி இல்லாத இந்த இருக்கிறாங்க. நாடு உன் சொந்த நாடு பிழைக்கலாமே, உன் அண்ணன் தேசம், உன் நாடு, அதை உருவாக்க யாரால் முடியும்? உங்களாலும் என்னாலும் தான் முடியும். திருப்பி திருப்பி சொல்லுகிறேன், போர் அந்த மண்ணில் நடக்கும், அதை என் தலைவன் பார்த்துக் கொள்வான். போராட்டமும் புரட்சியும் அரசியலும் இந்த மண்ணில் தான் நடந்தாக வேண்டியிருக்கிறது. இந்த மண்ணில் தான் நடந்தாக வேண்டியிருக்கிறது. உறவுகளே, உலக நாடுகளெல்லாம் நம் இயக்கத்தை தடை செய்து வைத்திருக்கிறது. காரணம் என்ன? அமெரிக்க அதிபரை இறந்து விட்டார் என்றால் கொலை செஞ்சு விட்டோம் என்றால், கனடா அதிபரை கொலை செஞ்சு விட்டோம் என்றால் இல்ல, இந்தியா சொல்கிறது தடை செய்கிறது, அதனால் செய்கிறார்கள். அப்ப நம் விடுதலை தடுப்பதையா இந்தியா? பாரதத்தின் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் சொல்கிறார்களே, பொற்கோயிலுக்குள் இந்திய ராணுவம் செய்த அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் சீக்கிய மக்கள் ஒருபோதும் மறக்க மாட்டார்கள், மன்னிக்க மாட்டார்கள் என்று சொல்கிறார்களே. பெருமைக்குரிய பாரதத்தின் பிரதமர் அவர்களே, அதேதான் சீமானும் சொல்கிறார். தமிழீழ மண்ணில் இந்திய அமைதிப்படை செய்த அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் என் தாய் தமிழ் உறவுகள் ஒருபோதும் மறக்க மாட்டார்கள், மன்னிக்க மாட்டார்கள் என்று நான் அதை தான் சொல்கிறேன். ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது என்பவர்கள், இந்திரா காந்தி அம்மையாரை சுட்டு வீழ்த்திய சீக்கியன் 10 ஆண்டுகளில் பாரதத்தில் பிரதமராகலாம். தேசப்பிதா காந்தியை சுட்டு வீழ்த்தியவர்கள் 10 ஆண்டுகள் பத்திரமாக இந்த தேசத்தை ஆளலாம். ஆனால் நாம் 18 ஆண்டுகளாக தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கத்தின் உறவுகளாக இருப்பதற்கு காரணம் என்ன? நாம் நம் எதிரிகளை அடையாளம் தெரிந்தும் வீழ்த்தவில்லை. அதற்கு களம் இருக்கிறதே. நம் இன எதிரி சிங்களனை அந்த களத்திலேயே நம் தலைவன் போரிட்டு வீழ்த்துவார். நம் இன எதிரிகளை தேர்தல் களத்தில் நாம் வீழ்த்த வேண்டும் என்ற சபதத்தை எடுத்துக் கொள்வோம். அமரர் ராஜீவ்காந்தி அவர்களுடைய படுகொலையை, மரணத்தை நாங்கள் மறக்கவும் மாட்டோம், மன்னிக்கவும் மாட்டோம் என்ற ஒரே பல்லவியை 15-17 ஆண்டுகளாக பாடிக்கொண்டிருக்கிற காங்கிரஸ் பேரியக்கத்தின் பெருமக்களுக்கு ஒன்றை சொல்லுகிறேன். தமிழீழ விடுதலைக்கு எதிராக, தமிழ் இனத்திற்கு எதிராக எவன் இருந்தாலும் வாக்கு இல்லை என்ற நிலையை உருவாக்காத வரை நாங்கள் சாகப்போவதே இல்லை. அந்த நிலையை உருவாக்காத வரை இந்த இனம் விடுதலை அடையாது. எவன் வந்தாலும் வாக்கு இல்லை. அதைத்தான் மற்ற இன ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் நிறைவேற்றும் அந்த பிரச்சனைக்கு முன்பு தேர்தலுக்கு 18 நாட்கள் இருக்கிற போது எடியூரப்பா தேர்தல் கணிப்புல மூன்றாவது இடத்தில் உள்ள எடியூரப்பா ஒகேனக்கல் வந்து கன்னடர்களுக்கானது தமிழர்களுக்கு அல்ல என்ற ஒரு கலகத்தை மூட்டி அந்த மக்களின் உணர்ச்சியை தூண்டி இன உணர்வை கொண்டு வந்து அவன் முதலிடத்தில் வந்து அறுதி பெரும்பான்மையோடு வென்று இன்றைய ஆட்சி அமைத்து. அந்த உணர்வுதான் இந்த இனத்திடம் நாம் எதிர்பார்க்கிறோம். என் தலைவன் பிரபாகரன் என்னோடு சேர்ந்து களமான வாருங்கள் என்று உறவுகளை என்று அழைக்கவில்லை. நீங்கள் எங்கிருந்தாலும் நம் விடுதலைக்கான உணர்வோடு இருங்கள் என்ற ஒற்றை கட்டளையைத்தான், ஒற்றை ஆதரவைத்தான் அவர் எதிர்பார்க்கிறார். அதைத்தான் நம்ம செய்ய சொல்றோம். நீ எந்த மதத்தில் இரு, எந்த சாதியில் இரு, எந்த அரசியல் கட்சியில், எந்த தேசத்தில் இரு, ஆனால் தமிழனாக இரு. அதுதான் முக்கியம், அதுதான் முக்கியம். இத்தனை ஆண்டுகால போராட்டம் நீங்க பாருங்க, உலகத்துல என் கழுத்துல கூட நீங்க சங்கிலி இல்லை. அது எங்க அண்ணன் அன்பால் போட்டதால போட்டாலே 35 வருடமாக கையில் குட்டியை தவிர ஒன்று என் தலைவர் நீங்க பார்த்ததுண்டா? இசட்டு பிரிவு, பொய் பிரிவு, எலிப்பட, பூனைப்பட எல்லாம் வச்சுக்கிட்டாரு. சும்மா அப்பாவி மக்கள் சந்திக்க வருவோம். சர்வதேச ராணுவம் ஒரே நேரத்தில் 70 குண்டுகளை தூக்கி வீசுகிற பருவ வெடிகளை, கிளைமோர் தாக்குதல், 1000 கிலோ எடை உள்ள குண்டுகளை அள்ளி வீசக்கூடிய கிமி என்ற விமானம் எந்த நேரத்திலும் என் தலைவனின் தலையில் குண்டு விழ வாய்ப்பு இருக்கிறது. எந்த நேரத்திலும் அவன் கிளைமோர் தாக்குதலில் அவனை தாக்கி அடிக்க தனி நடக்கிறது. இத்தனை ஆபத்துக்கள் இருப்பது தெரிந்தும் தன் மக்களுக்காக, தன் மண்ணின் விடுதலைக்காக உலக ராணுவமே சுத்தி நின்ற போதும் களத்தில் நின்று போர் புரிகிற உலக விடுதலை வரலாற்றிலே ஒரே மாவீரன் என் அண்ணன் பிரபாகரன் மட்டும்.
நீங்க அப்படின்னா ஐயோ எனக்கு விஷத்தை கொடுங்க, பொய்ய கொடுங்க, கருப்பு கொடுங்க, மஞ்சள் கொடுங்க, எல்லோ கொடுங்க. என்னடா நீங்க யார பேசுறீங்க? தீவிரவாதி யார பேசுறீங்க? இப்ப எவனாவது இவ்வளவு பேசுறாங்கல்ல, ஒருத்தன் தமிழீழ மண்ணை போய் பார்த்துட்டு வரணும்ல, அங்க என்ன நடக்குதுன்ட்டு, அந்த மக்கள் என்ன சொல்றாங்கன்ட்டு. அந்த தலைவன் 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 என் தலைவன் என்ற சொல்லை தவிர, என் அண்ணன் என்ற சொல்லை தவிர ஒன்றை அந்த மக்கள் உச்சரித்ததில்லையே என் உறவுகளை. என் தலைவன் எந்த திசையில் இருக்கிறான், இந்த இரவில் எங்கிருக்கிறான், எந்த பக்கத்தில் இருக்கிறான் என்று கூட தெரியாத என் தங்கிமார்கள் தன் தலைவனின் கட்டளைக்காக களமாடி மாவீரனாக மண்ணில் புதைந்திருக்கிறார்களே என் உறவுகளை. அந்த தலைவனா தீவிரவாதி? என்னை ஒரு தாய் தன் அருகே அமர வைத்து என் தலையை வருடி கொடுத்து, என் அன்பு மகனே, நான் 2 பிள்ளைகளை பெற்றேனடா, 2 பிள்ளைகளை நான் களமாட என் தலைவனுக்காக அனுப்புறேன், மாவீரராக இன்றைக்கு அந்த மண்ணில் புதைந்திருக்கிறார்களா மகனே. ஒரே ஒரு வருத்தம், இன்னும் 2 குழந்தைகள் பிள்ளைகள் எனக்கு இல்லையே, என் மகன் பிரபாகரன் பின்னாடி நின்று களமாட அனுப்ப என்று என் தாய் வருத்தப்படுகிறார். இன்னும் ஒன்றும் சொல்கிறார், நாங்கள் எல்லோரும் இந்த மண்ணில் செத்து ஒழிந்தாலும் பிரச்சனை இல்லை, என் தலைவன் என் மூத்த மகன் பிரபாகரன் மட்டும் உயிரோடு இருந்தால் போதும் என் அன்பு மகனே. என்னிடத்தில் சொல்கிறார், அவன் நட்டு வைத்த தேக்கு மரமும், அவன் நட்டு வைத்த பனை மரமும், அவன் காலடிபட்ட மண்ணில் முளைத்த புல்லும் பூண்டும் இந்த தேசத்தின் விடுதலைக்காக புலியாக மாறி என் தலைவனின் பின்னால் என்று போராடும் என்று சொல்கிறார் அந்த தாய். இந்த நாட்டில் தாய்மார்கள் ஒத்தையில போயிடாங்க, பூச்சி வட்டம் கிடக்கும், பூச்சாண்டி இருக்கேன், பேய் இருக்கும், பிசாசு இருக்கும், இங்கேயும் உள்ள லட்சணம். இந்த நாட்டில் என் பெரும் தலைவன் தந்தை பெரியாரின் கனவு தேசம் தமிழீழம். என் அன்பான உறவுகளை நீங்க ஆழமா கவனிக்கணும். சாதியை ஒழிக்க என் தலைவன் பெரியார் போராடினார், என் அண்ணன் ஒழித்து காட்டினார். இனி இந்த மண்ணின் சாதி ஒழிக்க இத்தனை ஆண்டுகளாக போராடுகிறமே, இயலவில்லை. சாதி வேண்டாம் என்று பேசுகிற, மதம் வேண்டாம் என்று போராடுகிற பெரியாரின் பேரன் சீமானையே மதத்துக்குள்ளும் சாதிக்குள்ளும் தள்ளுகிற பார்ப்பனியத்தை வீழ்த்தாத வரை இந்த மண்ணில் சாதி ஒழிக்க இயலாது. ஆனால் என் தலைவன் பிரபாகரன் அந்த மண்ணில் சாதி ஒழித்து விட்டான். மதம் கிடையாது.
நான் பார்த்தேன். கள்ளனின் சுடுகாட்டு வழியே பள்ளனின் பிணத்தை தூக்கி போக முடியாத என் தேசமே, ஐயனின் சுடுகாட்டு வழியே பறையனின் பிணத்தை தூக்கி போக வழியில்லாத என் மக்களே, ஆயிரக்கணக்கான நம் சொந்தங்கள் சாதி மரம் மறந்து ஒரே ரத்த சொந்தங்களாக தாயக விடுதலைக்கு களமாடி மாவீரர் துயிலும் இல்லத்திலே அமைதியாக உறங்குகிறார்கள். நீங்கள் நினைத்து பாருங்கள், சாதி ஒழிந்து விட்டதாக.